சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கொரிந்தியர் சபையை குறித்து பவுல் எழுதின லெட்டரை வந்து, அதாவது இந்த கொரிந்து சாப்டரை வந்து நம்ம தியானிச்சுட்டு இருக்கோம். கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுக்கறத நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். அப்போ நம்ம நேற்று என்ன பார்த்தோம்னா, எப்படி வந்து ஞானஸ்தானத்தை பொறுத்து ஒவ்வொரு அந்த கொரிந்து சபை குறைவில்லாத சபையாக காணப்பட்டாலும் இப்படிப்பட்ட தர்க்கங்கள் அவங்களுக்குள்ள இருந்ததை நம்ம பார்க்கிறோம். 15வது வசனத்துல அவர் சொல்றாரு, நான் கிறிஸ்துவுக்கும் காய்பாவுக்குமே அன்றி உங்களில் வேறொருவருக்கும் நான் ஞானஸ்தானம் கொடுக்கல. நல்ல வேளை நான் நிறைய பேருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கல, இதற்காக தேவனை சோஸ்திரிக்கிறேன். அப்புறம் நான் ஸ்தேவான் வீட்டார்ல கொஞ்சம் பேருக்கு நான் ஞானஸ்தானம் கொடுத்தேன். நான் வேற யாருக்காவது கொடுத்தேனான்னு எனக்கு தெரியல. ஞானஸ்தானம் கொடுக்கணும்னு கர்த்தர் என்னை அனுப்பல, சுவிசேஷத்தை அறிவிக்கணும்னு தான் கர்த்தர் என்னை அனுப்புனார். அப்போ முக்கியமான பேஸ் என்ன அப்படின்னா சுவிசேஷம் தானே ஒழிய மித்த காரியங்கள் இல்லை. ஞானஸ்தானம் முக்கியம்தான், ஆனா அந்த ஞானஸ்தானத்தை கொண்டு நீங்க பிரிவினையை பண்றீங்களே, அது அந்தல பிரிவினை பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு முக்கியமானது தேவனுடைய வார்த்தை தான் அப்படின்னு சொல்றாரு. அப்படி தொடர்ந்து அவர் சொல்லும் போது சொல்றாரு, கிறிஸ்துவின் சிலுவை வீணாய் போகாதபடிக்கு சாதுரிய ஞானம் இல்லாமல் பிரசங்கிக்கவே அனுப்பினார். அப்போ பவுலை பத்தி நமக்கு தெரியும், அவர் நல்ல ஞானமிக்கவர். அவர் வந்து ஏற்கனவே வந்து நம்ம நீதி நியாய பிரமாணங்கள்ல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன். அதுக்கப்புறம் தேவன்கிட்ட வந்து தேவனுடைய வெளிப்பாடை டைரக்டா பெற்றுக்கொண்டு அவரை வந்து அந்த வெளிச்சத்துல அவர் சந்தித்து மனம் மாறி அவர் ரொம்ப வந்து கர்த்தருக்குள்ள பலன் நிறைந்தவராக இருந்தாலும், நான் வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த தேவ ஞானத்தை என் சுய ஞானத்தை கொண்டு நான் என்ன செய்யல, யாருக்குமே பிரசங்கிக்கல அப்படின்னு சொல்றாரு. சாதுரிய ஞானம் இல்லாமல்னா அவங்கள வந்து எப்படி இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி நம்ம பேசலாம், எப்படி பேசி அவங்கள வழிக்கு கொண்டு வரலாம் அப்படிலாம் எந்த ஒரு பர்சனல் டச்சும் அந்த சுவிசேஷத்துல நான் கொடுக்காம, நான் அப்படி சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை மட்டுமே நான் வந்து என்ன செய்யறேன், நான் பிரசங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ தேவபலனாய் இருக்கிறது. அப்போ நம்மளும் இப்படிதானே, நிறைய நேரம் சுவிசேஷம் ஒருத்தவங்களுக்கு சொல்லணும்னா நம்ம என்ன நினைக்கிறோம், எப்படியாவது அவங்கள வந்து கர்த்தருக்குள்ள கொண்டு வர்ற மாதிரி எதையாவது ஒண்ணு ட்ரை பண்றோம். ஆனா அவர் வந்து இவங்க எப்படியாவது இவங்களை வந்து கவர்ந்து இழுக்கணுங்கிற நோக்கத்தோட அவர் சொல்லலையா. அதுக்கப்புறம் சொல்றாரு, இப்படி நீங்க வந்து இப்படி எந்த நோக்கமுமே இல்லாமலே அதை சொல்லுங்க. ஏன்னா அவங்க உண்மையாவே வந்து கர்த்தருக்குள்ள வரணும் அப்படின்ட்டு இருந்தா இந்த உபதேசம் அவங்களுக்கு வந்து தேவ பலனா இருக்கும், இல்லைன்னா இந்த உபதேசம் அவங்களுக்கு பைத்தியமாக தெரியும். அதனால நீங்க எந்த சுய வசனிப்பையும் அதுல வந்து கலக்காதீங்க. அப்போ ஏற்கனவே கொரிந்து பட்டணத்துல இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்திருக்கிறாங்க அப்படின்னா, எப்படியாவது வந்து தங்களுடைய சுய ஞானத்தை அதுல கலந்து கிறிஸ்துவை குறித்து அறிவிக்கிறவர்களாக இருந்திருக்கிறாங்க. அதனாலதான் அவர் வேண்டாங்கிறாரு. அந்தபடி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன் என்று எழுதியிருக்கிறது. நீங்க எவ்வளவு ஞானத்தோட வந்து அதை பிரசங்கிக்கணும்னு நினைச்சாலும் அது வந்து நடக்காது. ஏன்னா இந்த கொரிந்து பட்டணத்துல இருக்கிறவங்க நல்ல வேதத்துல ஞானம் நிறைந்தவர்களாக இருந்தாங்க, தேவ வார்த்தையில. 5வது வசனத்தை நான் திரும்ப வாசிக்கிறேன். நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள எல்லா உபதேசங்களிலும் எல்லா அறிவிலும் மற்ற எல்லாவற்றிலும் சம்பூரணம் உள்ளவர்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால். அப்படின்னா அப்ப கொரிந்து பட்டணத்துக்கு தெரியாத வந்து தேவனை குறித்ததான தெரியாத ஒரு காரியமும் இல்லை. நமக்கு நம்மளையும் தானே இந்த பேஜ்ல இந்த அதிகாரத்துல இந்த வசனத்துல இப்படி சொல்லியிருக்கு, ஆவியானவரை குறிச்சு இந்த வசனத்துல இந்த அதிகாரத்துல இப்படி சொல்லியிருக்கு. தர்க்கம் பண்ணுகிறவங்க கரெக்டா அதிகாரத்தோட வசனத்தோட எடுத்து தர்க்கம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஞானத்தோட நம்ம கர்த்தரை வந்து போதிக்கவே முடியாது. அதுதான் சொல்றார். ஏன்னா ஞானிகளுடைய ஞானத்தை நான் அவமாக்குவேன். ஏன்னா நீங்க இவ்வளவு தூரம் பிரயாசப்பட்டு சொல்லுகிற ஒரு காரியத்தை நான் அவமாக்குவேன். ஆனா புத்திசாலிகளுடைய புத்தியை, ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன்னு எழுதியிருக்கிறதே. ஞானி எங்கே, வேத பாதகரனே, இப்பிரபஞ்சத்தின் தர்க்க சாஸ்திரி எங்கே, இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையா? அப்போ எந்த ஞானமோ, வேதத்தை குறித்த எவ்வளவு அறிவோ, இல்ல நான் எனக்கு எல்லாமே தெரியுங்கிற இந்த நினைப்பை கொண்டு கர்த்தர் ஒருவரை பயன்படுத்துறது இல்லை அப்படின்ட்டு பவுல் இதுல ஸ்ட்ராங்கா சொல்லுகிறாரு. எப்படி எனில் 12வது வசனம், எப்படி எனில் தேவ ஞானத்திற்கு ஏற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிக்கிறவர்களை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறது. அப்போ தேவ ஞானத்திற்கேற்றபடி உலக ஞானம் இல்லை. உலகத்துல உலக ஞானம் என்ன வேணும்? உலகத்துக்கு நிறைய ப்ரூஃப் வேணும், உலகத்துக்கு நிறைய தியரிஸ் வேணும். ஏற்கனவே அது வந்து நிறைய பேர் அக்செப்ட் பண்ணியிருக்கணும், இதற்கு முன்பாக இருக்கிற ஞானிகள் அதை ஏற்றுக்கொண்டு இருக்கணும். அப்படி உலகத்துல நம்ம வந்து இப்போ வந்து பாட புத்தகத்துல படிக்கிற எல்லா பகுதிகளுமே it's accepted. நிறைய பேர் அக்செப்ட் பண்ணி, இல்லை நீங்க தமிழ் புத்தகத்துல பாத்தீங்கன்னா நிறைய கவிஞர்களுடைய கவிதைகள் இருக்கும். ஏன் திருவள்ளுவருடைய திருக்குறள்கள், இப்படி நிறைய காரியங்கள் எல்லாராலும் அங்கீகரிக்கப்பட்டு அவர்கள் ரொம்ப ஞானமிக்கவர்கள், அதை நம்ம தெரிஞ்சு கொள்ளணும்னு உலக ஞானமானது நம்மளுடைய வேத ஞானத்திற்கு எதிரடையாக உள்ளது. நம்ம வேதத்துல எப்படி நம்ம உபதேசிக்கிறோம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, வாயினால அறிக்கை செய்யுங்க, அப்போ நீங்க ரட்சிக்கப்படுவீங்க. அது என்ன இது, மனசுல ஏற்றுக்கொண்டு வாயில சொன்னா விடுதலை கிடைக்குமா? இது என்ன இது இப்படி பேசுறீங்க?
அப்படின்ட்டு கர்த்தரை, அதாவது உலக ஞான பார்வையிலிருந்து ஒரு சுவிசேஷத்தை பார்த்தோம் அப்படின்னா அது பைத்தியமாக தெரியும். அதை தான் தேவன் சொல்லுகிறாரு. தேவ ஞானத்திற்கு ஏற்றபடி உலக ஞானமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கிறது. இந்த சுய ஞானம்தான் தேவனை அறிந்து கொள்ள விடாமல் நிறைய பேரை தடுத்து நிறுத்துது. இது எப்படி ஆகும், அது எப்படி தண்ணியை திராட்சை ரசமா மாற்ற முடியும், அது எப்படி இது நடக்கும் இப்படின்ட்டு நிறைய தர்க்கங்களுக்கு உலக ஞானத்தை கொண்டு வேதத்தை பார்த்தால் வந்து தர்க்கங்களுக்கு ஏற்பாடாக இருக்கும். நீங்க நிறைய ஃபாரின் சேனல்ஸ் பாருங்க. இந்த இப்படி டிபேட் செஷன்ஸ் வந்து நிறைய வச்சிருப்பாங்க. முஸ்லீம்ல இருக்கிற ஒரு பெரிய லீடருக்கும் நார்மலா இருக்கிற வேதத்தை குறித்து சில சில காரியங்களை ஓரளவுக்கு தெரிந்திருக்கிற விசுவாசிக்கும், இல்ல அதர், அதாவது தேவனே இல்லைன்னு சொல்றவங்களா இருக்கட்டும், இல்ல இந்த வேத புத்தகத்தை இவங்களை எப்படியாவது மடக்கணும்னு கேள்வி கேட்கிறவங்களா இருக்கட்டும். நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க, ரோட்ல நடந்து போய்கிட்டு இருப்பாங்க. அது என்ன உங்க வேதத்துல இப்படி போட்டிருக்கு, இயேசு கிறிஸ்து என்னை வணங்குங்கன்னு எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா, நீங்க எப்படி அவரை வணங்கலாம், இயேசு கிறிஸ்து கடவுள் அப்படின்னு எந்த இடத்துல அவர் தன்னையே வந்து நான் தான் கடவுள்னு வெளிப்படுத்திருக்கிறாரு, ஒரு வசனத்தை எடுத்து காட்டுங்க இப்படின்ட்டு நிறைய தர்க்கங்களுக்கு வந்து இந்த வசனத்தையே எடுத்து பயன்படுத்துறாங்க. ஏன்னா அவங்க இந்த வசனத்திற்கு பின்னாடி இருக்கிற ஆழமான சத்தியம் அவங்களுக்கு தெரியாது. அதனால அவங்க வந்து தேவனை வந்து அறியாது இருக்கிறது. பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிக்கிறவர்களை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறது. அப்போ பைத்தியமா தோன்றுகிற வசனம், நீங்க இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் அறையப்பட்டார். யாராவது நொறுங்குண்டு கவலையில வருத்தத்துல இருக்கிறாங்க, நம் தேவனாகிய கர்த்தர் வந்து ஜீவனோடு இருக்கிறார். நான் நேசிக்கும் இயேசு நேற்றும் இன்றும் என்றும் ஜீவிக்கிறாருங்கிற அந்த பாடலை பாடும்போது நமக்குள்ள எவ்வளவு ஒரு பலன் வருது. அவர் உயிரோடு இருக்கிறதற்கும் நான் பலன் அடைவதற்கும் என்ன இருக்குன்னு உலகத்துல இருக்கிறவங்க சொல்லலாம். ஆனா நான் வந்து இந்த உலக ஓட்டத்துல தனியா இல்ல, எனக்கு ஒருவர் கூடவே இருக்கிறாருங்கிற பலன் தேவனை அறிந்த நமக்கு தான் தெரியும். ஏன் ஆலயத்துக்கு போய் ஒரு வார்த்தை நம்மளை தொடுது, ஒரு பாடல் நம்மளை தொடுது, நம்ம தனியறையில ஜெபிக்கும் போது கர்த்தருடைய பிரசன்னம் நம்மளை தொடுது. அப்போ உலகத்துக்கு அது பைத்தியம், ஆனா ரட்சிக்க விசுவாசிக்கிற நமக்கும் அது பெரிய தேவ பலனா இருக்கிறது. அப்ப இந்த கொரிந்து பட்டணத்துல இது ஒரு பெரிய டிராபேக்கா இருக்கு. அவங்களுக்கு இருக்கிற ஞானத்தை கொண்டு பிரசங்கிக்கணும்னு ட்ரை பண்றதுனால நிறைய பேரை அவங்களால ரட்சிக்க கூடாம போகுது. அதே மாதிரி அவங்க ஞானத்தின் மேல ரொம்ப பற்றுள்ளவர்களாக இருக்கிறதுனால பைத்தியமாக தோன்றுகிற சுவிசேஷத்தை அவங்களால மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல முடியாததாகவும் காணப்படுது.
அப்ப 22வது வசனம், யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள், கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள். இப்போ நம்ம எப்படி சயின்டிபிக் ப்ரூஃப் எல்லாம் சொல்றோம், அது மாதிரி அப்போ யூதர்கள் they need a proof, நீங்க தான் அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃப் வந்து அவங்க வந்து கேட்குறாங்க. இயேசு கிறிஸ்து எவ்வளவோ அற்புதங்கள் செய்திருந்தாலும் நீங்க தான் தேவனுடைய குமாரனான்னு still they have a doubt. அப்போ அவங்க வந்து ஒரு ப்ரூஃப், ரெண்டு ப்ரூஃப், இந்த ப்ரூஃபிங்ல இந்த அதாவது இந்த சாட்சி, இந்த அற்புதங்கள் வந்து நமக்கு வந்து ஓயவே செய்யாது. அடுத்தடுத்து அடுத்தடுத்த அற்புதங்களை தேடிக்கிட்டே போகும். ஏன் நிறைய அற்புதம் பெற்றுக்கொண்டவங்க வந்து தேவனுக்குள்ள நிலை நிற்பதில்லை. அதற்கு அப்புறமாக தேவ அன்பை ருசித்தவர்களே தேவ சபையில நிலை நிற்கிறவர்களாக இருப்பாங்க. அதனாலதான் அற்புதத்தை பெற்றுக்கொண்ட நிறைய பேர் திரும்பவும் தேவனை விட்டு தூரம் போகிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப யூதர்கள் எதை கேட்கறாங்கன்னா அடையாளங்களை கேட்கறாங்க. எங்களுக்கு சைன் காட்டுங்க அப்படிங்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, யோனாவின் அடையாளத்தை தவிர வேற எந்த அடையாளமும் நான் உனக்கு கொடுக்க போறதில்லை. ஏன்னா நான் அடையாளம் சொல்லி நீ வந்து உன்னுடைய சுய ஞானத்தை கொண்டு நீ என்னை அறிஞ்சு கொள்ளணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறார். நம்மகிட்டயுமே யாராவது ஷோ மீ எ ப்ரூஃப் அப்படின்னா அவங்கள விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்து அவங்களுக்காக நம்ம கர்த்தர்கிட்ட ஜெபிக்கலாம். கர்த்தர் அவங்க இருதயத்தை தொடுவார். கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள். எனக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அந்த அநேக வசனங்களை கொண்டு இது எப்படி ஆகும். இப்ப நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன் தெரியுமா, இது எப்படி வசனத்துல இப்படி சொல்லப்படலையே, இந்த வசனத்துல கர்த்தர் இயேசு கிறிஸ்து நான் தான் தேவன்னு வெளிப்படையா எங்கேயாவது சொல்லியிருக்கட்டும், நான் அதை பாக்குறேன், நான் அதை வந்து அக்செப்ட் பண்றேன். எங்கேயாவது நான் தான் என்னை வணங்குங்கன்னு அவர் சொல்லியிருக்கட்டும், நான் அவரை வந்து அக்செப்ட் பண்றேன் இப்படின்ட்டு கிரேக்கர்களைப் போல யூதர்களைப் போல உலக பிரகாரமான ஞானத்தை தேடுகிறவர்களாக நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடரலாயும் கிரேக்கர்களுக்கு பைத்தியமாகவும் இருக்கிறார். இப்ப நம்ம எல்லாரும் தேவ சபைக்கு போறோம் இல்லையா? இப்ப நம்மளை பார்க்கிறவர்கள், நம்ம விசுவாசத்தை கேட்கிறவர்கள், நம்மளுடைய பிலீஃப வந்து தெரிஞ்சுக்கிறவங்க எல்லாரும் இது எவ்வளவு வந்து பைத்தியமா இருக்கு. ஒரு மனுஷனா வந்தாரு, ஒரு மனுஷனை சிலுவையில அறைஞ்சாங்க, ஒரு மனுஷனை போய் இவங்க வழிபடுறாங்க. எப்படி ஒரு மனுஷன் வந்து இறந்து போனா அவன் எப்படி நம்ம பாவத்தை வந்து தீர்க்க முடியும்? அவனை போய், அதாவது ஒரு மனுஷனை போய் வந்து வழிபடுறாங்களே அப்படின்ட்டு உலகத்துல இருக்கிறவங்க நினைக்கலாம். ஆனா நாங்களோ சிலுவையில அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அது யூதருக்கு இடரலா இருக்கு, உலகத்துல இருக்கிறவங்களுக்கு அது இடரலா தான் இருக்கு. அது எப்படி தேவன்கிறவர் வல்லமை உள்ளவராகலாம் இருக்கணும், அவர் எப்படி சிலுவையில அறையப்படலாம்? அவர் தானே எதிரிகளை வந்து நொறுக்கணும், அவர் எப்படி நொறுக்கப்படலாம்? அவர் தானே வந்து நியாய தீர்ப்பு கொடுக்கணும், அவருக்கு எப்படி ஒரு நியாய தீர்ப்பு கொடுக்கப்படலான்ட்டு உலக ஞானத்தை கொண்டு கிறிஸ்தவத்தை பார்த்தால் அது அவர்களுக்கு இடறலாகவும் அது அவர்களுக்கு பைத்தியமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றார். நான் சொல்றது எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி நான் சொல்றேன்னான்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த புத்தகம் ரொம்ப அருமையான புத்தகமாக இருக்கு, வாசிச்சு பாருங்க. இந்த முதல் அதிகாரத்தையே உங்களுக்கு வந்து நார்மலா தெரியுதுன்னா 4-5 தடவை வாசிச்சு பாருங்க, நிறுத்தி நிதானமா வாசிச்சு பாருங்க. அவ்வளவு ஸ்வீட்டா தேவன் வந்து எழுதியிருக்கிறார் இந்த வார்த்தைகளை எல்லாம். இது நம்ம இப்ப இருக்கிற காலத்துல நான் அப்பல்லோவை சேர்ந்தவன், நான் வந்து பெந்தேகோஸ்தே சபை, நான் அந்த சபை, நான் இந்த சபைன்னு சொல்லுகிற பிரிவினைகள் நமக்குள்ள இருக்கும்போது அதை எப்படி வெளியே கொண்டு வரணும், இதனால நம்ம உலகத்துக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறோம் அப்படிங்கிற நிறைய டீட்டெயில் வந்து இந்த கொரிந்து சபையில வந்து கர்த்தர் பவுலை கொண்டு எழுதியிருக்கிறார். நம்ம தொடர்ந்து பிரயாணிப்போம். God bless you.